பிரியமானவர்களே, கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறோம். இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நமக்கு கர்த்தர் ஒரு அற்புதமான வசனத்தை கொடுத்து பலப்படுத்துகிறார். ஆதியாகமம் 18வது அதிகாரம் 19வது வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். கர்த்தர் ஆபிரகாமுக்கு சொன்னதை நிறைவேற்றும்படியாய் அவன் தன் பிள்ளைகளுக்கும் தனக்கு பின்வரும் தன் வீட்டாருக்கும் நீங்கள் நீதியையும் நியாயத்தையும் செய்து கர்த்தருடைய வழியை காத்து நடவுங்கள் என்று கட்டளையிடுவான் என்பதை அறிந்திருக்கிறேன் என்றார். ஆபிரகாமை குறித்து வேதத்தில் வாசிக்கும் பொழுது தேவனுக்கு கீழ்ப்படுகிறவர், கர்த்தருக்கு பயந்து நடக்கிறவர், தேவனை பலிபீடம் கட்டி தொழுது கொள்கிறவர், விசுவாச வீரன், ஜப வீரன் அப்படிங்கிறதெல்லாம் நாம் அறிந்து கொள்கிறோம். ஆனால் கர்த்தர் ஆபிரகாமை தெரிந்து கொண்டு அவர் மூலியமாக ஒரு ஆசீர்வாதமான சந்ததியை உருவாக்கி தம்முடைய குமாரன் இயேசு கிறிஸ்துவை அந்த சந்ததியில பிறக்க வைக்க ஆபிரகாமை பிரித்தெடுத்து நடத்தி கொண்டு வருகிறார். அருமையான வாக்குத்தத்தங்களை கொடுத்திருக்கிறார். பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் அவனுக்குள்ளாக ஆசீர்வதிக்கப்படும் என்று சொல்லி அருமையான வாக்குத்தத்தங்களை கொடுத்து ஆசீர்வாதங்களை சொல்லி ஆபிரகாமை பிரித்தெடுத்து நடத்தி கொண்டு வருகிறார். இன்னும் பிள்ளை பிறக்கல. ஆனால் ஆபிரகாம் அந்த வாக்குத்தத்தங்களை எல்லாம் சுதந்திரித்துக் கொள்வதற்காக, தேவன் தன்னுடைய வாழ்க்கையில சொன்னதையெல்லாம் நிறைவேற்றும்படிக்காக தன்னுடைய பிள்ளைகளுக்கும் தன்னுடைய பின்வரும் தன்னுடைய வீட்டாருக்கும் நீங்கள் நீதியையும் நியாயத்தையும் கை கொண்டு நடக்க வேண்டும், கர்த்தருடைய வழிகளில் நீங்கள் நடக்க வேண்டும் என்று சொல்லி கட்டளை கொடுத்து அவர்களை வளர்ப்பான், நடத்துவான் என்பதாக தேவன் ஆபிரகாமை குறித்து சாட்சி கொடுக்கிறார். ஒரு பக்கம் அவர் விசுவாச வீரன், கர்த்தருக்கு பயந்து நடக்கிற ஒரு மனுஷன், பலிபீடம் கட்டி தேவனை தொழுது கொள்ளுகிறவர் தான். ஆனால் ஒரு தகப்பனாக கர்த்தர் தம்முடைய குடும்பத்திற்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தத்தை, தன்னுடைய குடும்பத்திற்கு கொடுத்திருக்கிற ஆசீர்வாதங்களை சுதந்திரித்து கொள்ளும்படிக்காக தான் மாத்திரமல்ல, தன்னுடைய பிள்ளைகள், தன்னுடைய பிள்ளைகளுடைய பிள்ளைகள், அந்த சந்ததியே கர்த்தருக்கு பயந்து நடக்கணும், அவருடைய வழிகளை கை கொள்ளணும், நீதி நியாயங்களை செய்யணும், துன்மார்க்க வழிகளை விட்டு விலகணும், உலகத்தின் பாவ வழிகளில் சென்றுவிடக்கூடாது என்று சொல்லி கட்டளை கொடுத்து அவர்களை நடத்துவானாம். இது ஒரு ஆலோசனையாக சொல்லுவான், நீ தேவனை தேடினா தேடு அப்படின்னு சொல்லி ஒரு அறிவுரையாக சொல்லுவான் என்று சொல்லி சொல்லாம கட்டளை கொடுத்து நடத்துவான் என்பதாக. அதனுடைய விளைவை பாருங்க. ஆபிரகாமுடைய மகன் ஈசாக்கு விசுவாசத்துல வீரனாக இருந்தான், தியான புருஷனாக இருந்தான், ஜெபிக்கிற ஒரு மனுஷனாக. மாத்திரமல்லாம ஈசாக்கு தன்னுடைய பிள்ளைகளை விசுவாசத்தினால பின்வரும் காரியங்களை குறித்து அவர்களை ஆசீர்வதித்தான் என்று சொல்லி ஈசாக்கை குறித்தும் எழுதப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு கர்த்தர் நம்முடைய குடும்பங்களை, நம்மை மாத்திரமல்லாம சந்ததி சந்ததியாக, தலைமுறை தலைமுறையாக தேவ பக்தி உள்ள ஒரு சந்ததியாக உருவாக்க விரும்புகிறார். 1000 தலைமுறைகளுக்கு கிருபை பாராட்ட விரும்புகிறார். இயேசு கிறிஸ்துடைய வருகையின் மட்டும் ரட்சிப்பில், தேவ பக்தியில, கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தில் நிலைத்திருந்து நித்திய ஜீவனை சுதந்திரிக்க வேண்டும் என்று சொல்லி தேவன் விரும்புகிறார். அதற்கு இன்றைக்கு பெற்றோர்களாகிய நாமும் நீங்க ஆபிரகாமை போல அந்த உத்தரவாதத்தை எடுத்து பிள்ளைகளை அல்லது பிள்ளைகளுடைய பிள்ளைகளை நீங்கள் நீதி நியாயத்தில் நடக்கணும் அப்படின்னு சொல்லி, கர்த்தருக்கு பயப்படுகிற வழியில் நடக்கணும்னு சொல்லி அவர்களை கர்த்தருடைய வழிகளில் நடத்தும் பொழுது தேவன் அந்த வாக்குத்தத்தங்களை எல்லாம் அவர் நிறைவேற்றுகிறார். ஆபிரகாம் அவர்களுக்கு போதித்தான் அப்படிங்கிறதை மாத்திரம் சொல்லாம தன்னை முன்மாதிரியாகவே தன்னுடைய பிள்ளைகளுக்கு முன்பாக அவர் காண்பித்தார் இல்லையா? இன்றைக்கு பெற்றோர்களாகிய நாமும் கர்த்தரை முதலிடத்தில் வைக்கிறதுல, கர்த்தரை தேடுகிறதுல, சபை கூடி வந்து அவரை ஆராதிக்கிறதுல, அவருடைய வசனத்தை வாசித்து தியானிக்கிறதுல, வீட்டில் அல்லது வெளியில் கர்த்தருக்கு பயந்து அவருடைய வசனத்தை கை கொண்டு நடக்கிறவர்களாக பிள்ளைகளுக்கு முன்பாக அப்படியாக ஒரு முன்மாதிரியை வைத்து விடும் பொழுது பெற்றோர்களுடைய அந்த விசுவாசத்தை பிள்ளைகள் கற்றுக்கொள்ளுகிறார்கள். இன்னைக்கு இருக்கிற சமுதாயத்தில் பிள்ளைகளுக்கு நல்லது எது கெட்டது எது என்று சொல்லி அவர்களை நல்வழிப்படுத்த முடியல. முக்கியமாக தேவனை தேடணும், ஆலயத்துக்கு போகணும், வசனத்தை வாசிக்கணும் என்கிறதெல்லாம் சொல்லி அவர்களை கீழ்ப்படிய வைக்க முடியல என்று சொல்லி அநேகர் கலங்குகிறதை நம்ம பார்க்கிறோம். ஆனால் கர்த்தர் கிருபையாக இயேசு கிறிஸ்து ரத்தத்தினால நமக்கு ரட்சிப்பை கொடுத்திருக்கிறார். அவருடைய வசனத்தை கொடுத்திருக்கிறார். சபை கூடி வருதலை நமக்கு கொடுத்திருக்கிறார். எல்லாவற்றுக்கும் மேலாக பரிசுத்த ஆவியனுடைய அபிஷேகத்தை அவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். இன்றைக்கு நாம் அந்த உத்தரவாதத்தை எடுத்து ஜெபத்தோடு நம்முடைய பிள்ளைகளை கர்த்தருக்கு பயப்படுகிற வழியில நடத்தி அவர்களுக்கு முன்மாதிரியை காண்பிக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்கிறார். உங்கள் சந்ததி சந்ததி சந்ததியாக, தலைமுறை தலைமுறையாக கர்த்தரை ஆராதிக்கிற ஜனங்களாக அவர் ஆசீர்வதிக்கிறார். ஒருவேளை உங்களுடைய பிள்ளைகள் பெரியவர்களாகி திருமணமாகி அவர்கள் குடும்பம் நடத்தி கொண்டிருக்கலாம். அப்படிப்பட்ட பிள்ளைகளாக இருப்பாங்கன்னு சொன்னால் இன்றைக்கு உங்களுடைய ஜெபத்தினால இங்க பாரத்தோடு அவர்களுடைய ரட்சிப்புக்காக அவர்கள் கர்த்தரை தேட வேண்டும், கர்த்தருடைய ஆலயத்தில் அவரை ஆராதிக்க வேண்டும், துன்மார்க்க வழிகளை விட்டு விலகி இருக்க வேண்டும் என்று சொல்லி நீங்கள் ஜெபிக்கிற ஜெபத்தை கர்த்தர் கேட்பார். அவர்கள் வீட்டில் இருக்கிற பிள்ளைகள் சிறு பிள்ளைகள், வாலிப பிள்ளைகளாக இருப்பார்கள்னு சொன்னால் அநேக காரியத்தில் பெற்றோர்கள் கண்டித்து நடத்துகிறார்கள். ஆனால் தேவனை தேடுகிற காரியத்தில் கண்டிப்போடு அவர்களை நடத்தும்படிக்காக தேவன் சொல்லுகிறார். கண்டிப்போடு நடத்துகிறது மாத்திரமல்லாம நம்மை நாமே அந்த பிள்ளைகளுக்கு கர்த்தரை தேடுகிறதுல முன்மாதிரியாக காண்பிக்கும்படிக்காக தேவன் சொல்லுகிறார். இன்றைக்கு நம்ம அர்ப்பணித்து ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவை, இன்றைக்கு ஆபிரகாமை குறித்து அப்படியான அருமையான சாட்சியை நீர் வெளிப்படுத்தி இருக்கிறீரே. இதோ நாங்களும் கர்த்தர் நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிற பிள்ளைகள், எங்களுடைய சந்ததி, அவர்களை கர்த்தருக்கு பயப்படுகிற வழியில நீதி நியாயங்களை செய்து துன்மார்க்க பாவ வழிகளை விட்டு கர்த்தருக்கு பிரியமான வழியில நடக்க உம்முடைய கிருபையை கேட்டு எங்களை நாங்கள் அர்ப்பணித்துக் கொள்ளுகிறோம். அதற்கான ஞானத்தை நீர் எங்களுக்கு தருவீராக, அதற்கான அபிஷேகத்தை தருவீராக. எங்கள் குடும்பத்தில் 1000 தலைமுறைக்கு நீர் கிருபை பாராட்டுவீராக. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துடைய வருகையின் மட்டும் தலைமுறை தலைமுறையாய் சந்ததி சந்ததியாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால பிதாவாகிய தேவனையே சேவிக்கிற குடும்பமாக, ஆராதிக்கிற குடும்பமாக எங்களை நீர்தாமே உம்முடைய கிருபையினால ஆசீர்வதிப்பீராக. அப்படியாய் எங்களை நாங்கள் அர்ப்பணித்துக் கொண்டு ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தினால் பிதாவே, ஆமேன்.